கைகளில் பொருளை வந்து கொடுக்கும்போது அந்த பொருளை வந்து பயன்படுத்தாமல் இப்படி உருட்டிகிட்டே இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா குழந்தைங்க? அப்படி உருட்டுறது, அப்புறம் ஃபேன் வந்து சுற்றிட்டு இருக்கும்போது ஃபேனை பார்க்குறது, அப்புறம் கையை ஆட்டி பார்க்குறது, நகங்களை வந்து பயன்படுத்தி ஒரு பொருளை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை பயன்படுத்தி விளையாடாமல் அதை வந்து சுற்றிக்கிட்டே இருக்கிறது. இது வந்து ஒரு autism பிஹேவியர் வந்து இருக்கக்கூடிய குழந்தைங்க செய்வாங்க. ஸோ அப்படி இருக்க குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுவோம் நாங்கள் அப்படின்னா, அந்த பொருளையே நம்ம வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி பண்ணி வரும்போது அதை வந்து வாங்கணும் அப்படிங்கிற அந்த கவன ஈர்ப்பு விளையாட்டை வந்து நம்ம சொல்லிக் கொடுப்போம். பந்து கொடுங்க, பாப்பாவுக்கு பந்து கொடுங்க, பந்து வாங்குங்க, பந்து வாங்குங்க, வாங்குங்க. அண்ணாக்கு கொடுங்க, கொடுங்க அண்ணாக்கிட்ட. இந்த பந்தை கொடுங்க. இதை வாங்குங்க. அந்த பந்தை பாப்பாட்ட கொடுங்க. அண்ணாட்ட கொடுங்க, அண்ணாட்ட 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 கொடுங்க, கொடுங்க. இப்படி ஒவ்வொரு தட்டம் தான் இன்னொரு பந்து வந்து வரும்போது வாங்குவாங்க. இது குரூப் தெரப்பியில் மட்டும்தான் சாத்தியம். சரி, இப்போ அதை வீட்டில் வந்து எப்படி செய்யலான்னா, இப்போ வீட்டில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் அம்மா, அப்பா, பாட்டி, தாத்தா எல்லாரும் வட்டமாக உட்காந்துட்டு இப்படி கொடுத்து கொடுத்து வாங்குறதுக்கு பழக்கணும். கொடுங்க மிஸ்டர், கொடுங்க, இந்தாங்க பிடிங்க. அதை பாப்பாட்ட கொடுங்க. கவனிச்சு வாங்கு, டக்குன்னு பந்து வரும்போது வாங்கணும். வாங்கு, கையில் வாங்கு. அண்ணாட்ட கொடு, அண்ணாட்ட கொடு, அண்ணாட்ட கொடு, அண்ணாட்ட கொடு. இப்படி தாங்க வந்து group therapy வந்து கொடுக்கணும். அப்போ தான் குழந்தைங்க வந்து கவனிக்க ஆரம்பிப்பாங்க. பாருங்கள், இப்போ இந்த பந்து வருதுங்கிறதுக்காக அவங்க வெயிட் பண்ணுறாங்க. அந்த பந்தை கொடுக்கணுங்கிறது அவங்களுக்கு தெரியணும். பந்தை கொடுங்க. இப்போ இந்த கைகளை வந்து ஆட்டி ஆட்டிகிட்டு இருக்குது, ஹேண்ட் ஃப்ளாப்பிங் சொல்கிறது, இந்த ஃபேன் சுற்றுறதை பார்க்குறது, அப்புறம் வந்து பொருட்களை வந்து சுற்ற வச்சு விளையாடுறது, சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி, அதே மாதிரி சவுண்ட் டாய்ஸ் வச்சு விளையாடுறது, இந்த மாதிரி பிஹேவியர்லாம் வந்து மாறுறதுக்கு இப்படி டிரான்ஸ்ஃபர் டெக்னிக் அப்படிங்கிறத வந்து நம்ம பயன்படுத்தணும். பந்தை வந்து வாங்கணும், அப்புறம் கொடுக்கணும். கொடுங்க, பந்தை கொடுங்க, பந்தை கொடுங்க, வாங்கு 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 வாங்கு, அண்ணாட்ட கொடு. வெரி குட், என்கிட்ட கொடு. வெரி குட், வெரி குட், கைத்தட்டிக்கிறா. வாங்கு, கொடு, பந்தை கொடு, பந்தை கொடு. இப்படி தான் நீங்கள் வந்து கவனத்தை வந்து அதிகரிக்கணும். அதிகரிக்க அதிகரிக்க என்னாகும் அப்படின்னா குழந்தைகள் வந்து விளையாட ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி பேச வைக்கணும். இப்போ வந்து கொடுங்க, தா சொல்லு, குடு, வாங்கும்போது thanks சொல்லு, thank you, say thank you, குடு, thank you, இந்தா குடு குடு, வணக்கம், குடு குடு, வாங்கு, கவனிக்கணும் கவனிக்கணும், வாங்கு பேபி, வாங்கு வாங்கு.
குழு தத்தோ மக்கா விவி
ஸோ இப்படி கவனிக்கிறத வந்து அதிகப்படுத்த, வாங்கி அண்ணாட்ட கொடு, அண்ணாட்ட கொடு, அண்ணா இந்தாங்க கொடு. இப்படி இந்த விளையாட்டை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணணும். இந்த மாதிரி மற்ற விளையாட்டுகள்லாம் இருக்கு இல்லையா, ரயில் விளையாட்டு, அப்புறம் வந்து கலர் பொடிகளை பயன்படுத்தி சுத்தக்கூடாது பந்தை, அப்போ பயன்படுத்தி விளையாடுறது, இந்த மாதிரி விளையாட்டுக்களை வந்து நீங்கள் சொல்லிக் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
குழு.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
வாங்கு.
வீட்டில் வந்து autism குழந்தைங்க இருக்காங்கன்னா ஃபேமிலி ப்ளே வந்து கொடுங்க. ஃபேமிலியோடு எல்லாருமே உட்கார வச்சு அவங்கள வந்து விளையாடுறதுக்கு பழக்குங்க. அண்ணாட்ட கொடு. அடுத்து என்கிட்ட.